மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிட்டுருங்க, அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஏழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. இன்று இரவு எல்லாருமே கவனமாக இருங்க. அதாவது இன்றைக்கு இரவு இருபத்தி ஏழு, நாளைக்கு இருபத்தெட்டு, இந்த தேதியில் ரொம்ப கவனமாக இருங்க. தீவிரமான பனிப்பொழிவும் தீவிரமான குளிர்காற்றும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நம்ம வட மாவட்டம் சென்னை சென்னை திருவள்ளூர், அதே போல் அந்த திருவண்ணாமலை மாவட்டம், குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்களுக்கு இரவு நேரத்தில் காற்று இல்லாத அழுத்தமான பகுதி வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காற்று இல்லாத உயர் அழுத்தம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல் சேலம், ஈரோடு, கோயமுத்தூர், நீலகிரி, பொள்ளாச்சி, வால்பாறை, திண்டுக்கல், மதுரை, அதே போல் டெல்டா மாவட்டங்கள் சில பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், பெரும்பாலும் மேற்கு மத்திய உள் மாவட்டங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், திருப்பூர் இந்த இடங்கள்ல கண்டிப்பாக மிக தீவிரமான பனிப்பொழிவும் மிக தீவிரமான குளிரலை கண்டிப்பாக குளிர் பதிவாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க பொழுது குளிர் எப்போது குறையும், மழை எப்போது அதிகரிக்கும், அதை பற்றி நம்ம எல்லாரும் இப்போ பார்க்க போகிறோம். குளிர் எப்போது குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளிர் வந்து இனிமேல் தொடரும், இப்போதைக்கு குறைய வாய்ப்பு இல்லை. இருந்த போதிலும் மழை பெய்வது உறுதி. ஆனால் மழை பெய்யுங்க, மழை வந்து உறுதி. டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்கள் மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. டெல்டாவிற்கும் மற்றும் தென் மாவட்டங்கள் நோக்கி அதிகமான மழை தரக்கூடிய சிஸ்டங்கள் வரப்போகுது. ஜனவரி முதல் வாரம் தீவிரமான ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஒரு சிறு புயலாக கூட அது இலங்கை கரை கடந்து டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக திண்டுக்கல், கரூர், மதுரை, அதே போல் ராஜபாளையம், திருநெல்வேலி, விளாத்திக்குளம், காரைக்குடி, புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர் இங்கெல்லாம் தீவிரமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் நெய்வேலி, புதுச்சேரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் டிசம்பர் இறுதி முதல் ஜனவரி முதல் வாரத்தில் கண்டிப்பாக தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருக்கணும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே போல் வேலூர், சித்தூர் வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் லேசான மழையும் சில நேரங்களில் கனமழை மட்டுமே வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு லைட்டாக மழை இருக்கும், லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஈரோடுக்கு தெற்கே மழை உறுதி, அதே போல் சேலத்துக்கு தெற்கே மழை உறுதி. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வாழப்பாறை, திண்டுக்கல், கரூர், திருப்பூர் இங்கெல்லாம் மழை பெய்வது பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. மழை வந்து தீவிரம் இப்போதைக்கு ஆகாது. இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று இந்த தேதிகளில் லேசான மழையும் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழை பதிவாகும். பரவலாக இருக்காது. டிசம்பர் முப்பத்தி இரு அது டிசம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் லைட்டான ஒரு லேசான மழை இருக்கும். ஆனால் தீவிரமான மழை அப்படிங்கிறது ஜனவரி ஒன்று டு ஜனவரி பத்துக்குள்ளே தீவிரமான மழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலைக்கு தெற்கே மழை உறுதி, கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு தெற்கே மழை இருக்கும், சேலத்துக்கு தெற்கே மழை உறுதி, அதே போல் தென் மாவட்டம் டெல்டா வரைக்கும் மழை உறுதி. கடலோரம் விட்டு விட்டு மழை இருக்கும். இந்த இப்போதைக்கு மழை பெய்யாதுங்க. அடுத்தடுத்து வரும் நாட்களில் இந்த மாதம் முடியக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக மழை மழைக்கான வாய்ப்பு இருக்குது.
ஜனவரி முதல் வாரம் கண்டிப்பாக தீவிரமான மழை எதிர்கொள்ள எல்லா மாவட்ட மக்களும் ரெடியாக இருங்க. குறிப்பாக நம்ம இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்ட மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தீவிரமான மழை வந்து பதிவாக போகுது. வடகிழக்கு பருவமழை நம்ம நினச்சிட்டு இருக்கோம், வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சு, குளிர்காலம் தொடங்கியிருக்கு, இதனால் மழை பெய்யாது நிறைய பேர் வந்து இப்போ ரிப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. இனிமே தான் மழை பெய்ய போகுது. இனிமே தான் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதமே இனிமே தான் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக போகுதுமா தீவிரமாக போகுதுங்க. என்னுடைய கணிப்பு பொறுத்த வரைக்கும், மணிகண்டன் வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் மக்களுக்கு உண்மையை மட்டுமே தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை உறுதி உறுதி. வடகிழக்கு பருவமழை பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் தொடர்வது உறுதி. நன்றி, வணக்கம், நன்றி.